Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பரபரப்பாகவும் கொண்டு போகிறாங்க. இருந்தாலும் விஜயை ஜெயிலில் போட்டு விஜய் காவேரியை பிரிச்சுட்டாங்க அப்படின்னாவே பார்க்கறதுக்கு நமக்கு கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா விஜய் காவேரிக்காக தான் நம்மளால் இந்த கதையே பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவார் நம்ம பிரவீன் சார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். திடீர்னு கதையில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வந்து அப்படியே பயங்கர ஃபாஸ்ட்டாக ஸ்டோரியை மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்படி தான் கடந்த ஒரு வாரமாக ஸ்டோரியை ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தா, விஜய் வந்து ஜெயிலுக்குள்ளார இருக்காரு. வெளியில் பார்த்தா அப்படின்னா பசுபதி, அதே நேரத்தில் பார்த்தோம்னா வெண்ணிலாவுக்கு என்ன ஆச்சு, அதே போல் நம்பிராஜன் அவர் அங்கே வெண்ணிலாவோட மாமா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன ஆச்சுங்கிற ஸ்டோரியை அப்படியே ஃபுல்லாகவே ஹோல்டு பண்ணிட்டாங்க. இப்போ விஜய் சொன்னதுனால nivin பார்த்தோம் அப்படின்னா ராகினி கிட்ட பேசினாங்க. ராகினி எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சது தான். ஒருவேளை நிவினுக்கு பேச தெரியலையா என்னன்னு தெரியல, அவர் அப்படியே பம்பி பம்பி பேசினார். கடைசியில் பார்த்தா ராகினி கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க. நீ மாமாவை பார்க்கறதா இருக்கட்டும், ஆனால் அது இப்போ வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரே விடியாக பேச்சை கட் பண்ணிட்டாங்க. ஆனால் nivin சும்மா இருக்க மாட்டார். ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நிறைய அப்டேட் கிடச்சிருக்கு. இப்போ அதெல்லாம் பேசி நம்ம குழப்பிக்க வேணாம். ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட அப்டேட்டுங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம பேசினோம்னாவே கதையில் முதல்ல சுவாரஸ்யம், அதாவது ரொம்ப கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும் பேசினா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், அப்படி தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம பேசினோம்னா நிறைய குழப்பம் வந்துடும். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஒரு அப்டேட் கிடைக்குது பார்த்தா அதை எதை முன்னாடி கொண்டு வருவாங்க பின்னாடி கொண்டு வருவாங்கங்கிறது ஒன்றுமே புரியல. இப்போ பார்த்தா ஏற்கனவே பார்த்தா ஷூட்டிங் வந்து அங்கே கொடைக்கானல் எடுக்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அடுத்து சென்னையில் இப்போ அப்டேட் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட் கொடுத்தாலும் நமக்கு அடுத்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இப்போ சகலைகளுடைய ரகலை தான் பாக்கி இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது வெளியில் தெரியும், அதுதான் ரிவ்யூ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸ்பெஷல் எபிசோட்லேயே அதை நான் எதிர்பார்த்தேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை போன ஞாயிற்றுக்கிழமை எபிசோட் வந்துச்சுல்ல, அப்பயே நான் அதை தான் எதிர்பார்த்தேன். காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது அட்லீஸ்ட் குமரனுக்காக தெரியும் அப்படிங்கிற மாதிரி, குமரன் கங்காவுக்காக தெரியும். ஏன்னா இவங்க எல்லாருமே விஜய் காவேரி சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன் அண்ட் ஒன்லி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாரதா மட்டும்தான். அது சாரதா கூட கொஞ்சம் புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு அதாவது நேரடியாக உட்காந்து பேசினா எல்லாம் சரியாயிடும். பாட்டிலாம் ஆரம்பத்துலேருந்தே சப்போர்ட்டு தான். நர்மதாவை பற்றி சொல்லவே தேவையில்லை. அப்படி பார்க்கும்போது இந்த கதையை யாருக்காக வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போதைக்கு பார்த்தா விஜய் மேலே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, அதாவது அவங்க மேலே சுமத்தப்பட்டிருக்க அந்த பழி இருக்குல்ல, வெண்ணிலா இவங்க தான் தள்ளி விட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க, அதாவது வெண்ணிலா வந்து இவங்களால தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனை இருக்குல்ல, அதுலேருந்து இப்போ வந்து விஜய் வெளியில் வரணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு கதையில் இருக்கக்கூடிய முக்கியமான கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. அதனால் அந்த விஷயத்தை உடைக்கிறதுக்காக, அந்த உண்மையை வெளியில் கொண்டு வரதுக்காக தான் அடுத்து nivin, குமரன் இவங்க எல்லாமே சேர்ந்து அதிரடி காட்ட போகிறாங்க. கண்டிப்பாக பசுபதி இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதும், வெண்ணிலாவோட விஷயத்தை அடுத்து கொஞ்சம் ரிவ்யூ பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்குது. நாளைக்கு சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். விஜய் இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ளாரே வச்சிருந்தா கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.